ஓம் நமச்சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மகே ஸ்ரீ குருவே நமக. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். சனி பெயர்ச்சி சனி பெயர்ச்சி பலன்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். சனி பெயர்ச்சியானது இந்த குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி, மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று அமாவாசை அன்று சனி பகவானாகப்பட்டவர் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்பேற்பட்ட பெயர்ச்சி நடக்கும் தினத்திலிருந்து இரண்டரை வருடங்கள் அவர் மீனராசியில் ஆட்சி செயலை செய்ய போகிறார். ஆட்சி என்றால் அவருடைய தர்பார் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். மீனராசிக்கு ஜென்மராசியாக வருகிறார். கும்பராசிக்காரர்களுக்கு இறுதி ஏழரை சனியில் இறுதி இரண்டரை ஆண்டுகள் ஆகிறார். சரி, அன்றைய தினத்தில் கிரக நிலைகளை பற்றி பார்ப்போம். மீனராசிக்கு செல்கின்ற சனி பகவான் சனி பகவானுடன் சேர்த்து சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, சந்திரன் என ஐந்து கிரகங்கள் இணைந்து ஆறு கிரகங்களாகின்றன. ஆறு கிரகங்கள் ஒன்றாக இணைகின்றன சனி பெயர்ச்சி நடக்கும் தினத்தன்று மீனராசியில். செவ்வாய் பகவான் மீனராசியில் இருக்கிறார். சனி பெயர்ச்சி நடந்து முடிந்த மூன்று நாட்களில் அவர் பெயர்ச்சியாகி கடகராசிக்கு செல்கிறார். ரிஷபராசியில் குரு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் சனி பெயர்ச்சிக்கு அடுத்து நடக்கவிருக்கின்ற பெயர்ச்சி இரண்டு மாதங்களில் குரு பெயர்ச்சி மே மாதம் இறுதியில். அதற்கு பிறகு சில மாதங்கள் கழித்து ராகு கேது பெயர்ச்சி. ராகுவானவர் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேதுவானவர் கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். இதுதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நடக்கவிருக்கின்ற மூன்று கிரக பயிற்சிகள்.
நாம் இங்கே பேசவிருப்பது சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி. சனி பகவானாகப்பட்டவர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் இருபத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சி அடைந்து மீனராசிக்கு வருவது மட்டுமல்லாமல் இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு வரை, இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை இரண்டரை வருடங்கள் இங்கு கோலோற்றி வரப்போகிறார். சரி, இதனுடைய பலன்கள் என்னவாக இருக்கப் போகின்றன? அதில் இன்று கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எந்த அளவில் பயன்பட போகிறது, பலனளிக்கப் போகின்றது, மாற்றப் போகிறது, மதிப்பளிக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். கும்பராசியை எடுத்துக்கொண்டோமானால் ராசியாதிபதி சனி பகவான் ஜென்ம ராசியிலேயே சொந்த வீட்டிலேயே சஞ்சரித்து கொண்டிருந்தார் கடந்த இரண்டரை வருடங்களாக. கும்பராசிக்காரர்களை நான் கேட்கிறேன், உங்களுக்கு என்ன சார் கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்ம ராசியாதிபதியே லக்னத்தில் ஆட்சி பெறுறாங்க, உங்களுக்கு என்ன ரொம்ப ஜாலி தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க நிறைய பேர். ஏனால் ராசியாதிபதி ஜென்ம ராசிக்கு வருவது நல்லது தான். ஆனால் சனி பகவானுக்கென்று ஒரு தனி குணம் இருக்கிறது. இந்த ஏழரை சனி என்று வரக்கூடிய இந்த ஏழரை வருடங்களில் முதல் சனி, பாத சனி, ஜென்ம சனி, இறுதியாக கழிவு சனி, மூன்று சனி. இந்த மூன்று சனி ஏழரை வருடங்களில் ஒரு மனிதனை படாத பாடுபடுத்தி அவனுடைய நன்மை தீமைகளை வெளியில் கொண்டு வந்து அவனுடைய பலம் பலவீனத்தை வெளிப்படுத்தி பழகின்ற பழகுகின்ற நன்மை நண்ப நண்பர்களில் நல்லவர் யார், கெட்டவர் யார், பழகுகின்ற நபர்கள் அனைவரிடமிருந்து இவரவர்களுடைய குணம் இது இது புரிந்து கொள் என்று சொல்லி அந்த மனிதனுக்கு சுட்டிக்காட்டி பக்குவப்படுத்தி அதன் பிறகு இவ்வாறாக மூன்றாவது கிரக பயிற்சியான இப்போ தற்போது கும்பராசிக்காரர்கள் சந்தித்து கொண்டிருக்கின்ற இந்த மூன்றாவது இரண்டரை ஆண்டுகளில் அவர்களை தெளிவுபடுத்தி ஒரு நிலைக்கு வரச் செய்து இந்த இரண்டரை வருட காலமும் சோதனைகளை சாதனையாக மாற்றியும் அதே நேரங்களில் உண்மைகளை புலப்படுத்தியும் துன்பங்களை போக்கியும் அதே வேளையில் சில நன்மை தீமைகளை புரிய வைத்து அகங்காரத்தை குறைத்து கர்வத்தை குறைத்து தன்னம்பிக்கையை கொடுத்து தன்னடக்கத்தையும் கொடுத்து வெளியில் செல்கிறது சனி பகவான். இதுதான் சனி பகவானுடைய வேலை.
நான் சொன்ன அத்தனை வேலைகளிலும் கும்பராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீதம் முடிந்து விட்டது. தற்போது வந்திருக்கிற பயிற்சி கடைசியான இரண்டரை வருடங்கள், இறுதியான இரண்டரை வருடங்கள். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவானுடைய வீட்டில் மீன ராசியில் போய் அமர்கிறார் சனி பகவான் சனிக்கிழமை அன்று, அமாவாசை தினத்தன்று. அதை தவிர ஐந்து கிரகங்களுடன் இணைந்து ஆறு கிரகங்களாகிறது அந்த இரண்டாம் ராசியில் கும்பராசிக்காரர்களுக்கு. அவ்வளவுதான். என்ன செய்ய போகிறது, என்ன தரப்போகிறது, என்ன எதை புரிய வைக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். சரி, முதலில் ராசியாதிபதி சனி பகவானுக்கு உற்ற நண்பர் யார் என்று பார்த்தால் சுக்கிரன். அவர் அங்கு இணைந்து காணப்படுகிறார், உச்சம் பெற்று காணப்படுகிறார். முதல் விஷயம் கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல விஷயம். அந்த சுக்கிரனாகப்பட்டவர் ராசிக்கு கும்பராசிக்கு நாலாம் அதிபதி, அதே வேளையில் ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய பாக்யாதிபதி இரண்டாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். முதலில் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு தன்னுடைய வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், தனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிவர்த்தி பெறுகிறார்கள். விடிவு காலம் பிறந்து விட்டது. பொருளாதார விஷயத்தில் கண்டிப்பாக தங்களுக்கு விடிவு காலம் பிறந்து விட்டது என்றே சொல்லலாம். ஏதோ ஒரு வழியில் வருமானத்தை ஈட்டுவீர்கள், சம்பாதிப்பீர்கள். முன்பு இருந்த சோதனை காலத்தையெல்லாம் கடந்து தற்போது ஒரு நன் நல்ல விதமான நன்மையான ஒரு காலங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்றே நான் கூறுவேன். தொழிலில் நஷ்டமடைந்தவர்கள், தொழிலில் இன்னல் அனுபவித்தவர்கள், தொழிலில் எதிர்ப்புகளை சம்பாதித்தவர்கள், தொழிலில் கஷ்டங்களை சம்பாதித்தவர்கள், தொழிலில் நஷ்டங்களை பார்த்தவர்கள், இவர்கள் அனைவரும் அதிலிருந்து மீண்டு, கும்பராசிக்காரர்கள் இவர்கள் அனைவரும் அதிலிருந்து மீண்டு ஒரு நல்ல நிலைக்கு வந்து விடுவார்கள், பக்குவப்பட்டு விடுவார்கள், பண்பட்டு விடுவார்கள். அதை தவிர பொருளாதார மேன்மை இந்த இரண்டரை வருடங்களுமே கண்டிப்பாக அமோகமாக இருக்கவிருக்கிறது, சந்தேகமில்லை. இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானம் என்று வரும்போது மனைவி அல்லது கணவன், குழந்தைகள், உற்றார் உறவினர்கள் என்று எடுத்துக்கொண்டோமானால் குடும்பஸ்தானத்தில் இருந்த குளறுபடிகள் சென்ற சனிப்பெயர்ச்சியின் போது பார்த்தீர்களானால் நிறைய கு கும்பராசிக்காரர்களுடைய வீட்டில் கணவன் மனைவிக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், பொருளாதார சிக்கல், அல்லல் பட்டு கொண்டிருந்தார்கள், துன்பப்பட்டு கொண்டிருந்தார்கள். சில கும்பராசி கணவன் மனைவியில் கும்பராசி ஒருவர் இருந்தார், ஆனால் கணவன் மனைவி கூட பிரிந்து சென்றிருப்பார்கள். அப்பேற்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்திருக்கலாம். இவையெல்லாம் களையப்பட்டு கணவன் மனைவிக்குள் அன்பு, பரஸ்பரம் நன்மை, ஒருவர் ஒருவர் புரிதல் இவையெல்லாம் ஏற்பட்டு ஒருவருக்கொருவர் உற்ற துணைவனாக, உற்ற தோழனாக, உற்ற தோழியாக இருந்து இந்த இரண்டரை வருட காலமும் பயணிக்கப் போகிறீர்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். கும்பராசிக்காரர்களுக்கு சந்தேகமே இல்லை. ஒருவருக்கொருவர் மிகுந்த ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுத்து கடக்கப் போகிறீர்கள் இந்த இரண்டரை வருடத்தையும். அதுவும் பல வெற்றிகளை சம்பாதிக்கப் போகிறீர்கள். தொழில் ரீதியாக பலவிதமான லாபங்களை சந்த சம்பாதிக்கப் போகிறீர்கள். பலவிதமான நல்ல நண்பர்களை சம்பாதிக்கப் போகிறீர்கள். நன் மதிப்பை உயர்த்தி கொள்வீர்கள். இவையெல்லாம் நடக்கப் போகிறது கும்பராசிக்காரர்களுக்கு. மூன்றாவதாக ஒரு விஷயம் சொல்லியாக வேண்டும். ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சனி பகவான் இணைந்து நீச்சம் பெறுகிறார். பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. இந்த சனி பெயர்ச்சியில் தாங்கள் பெற்ற பிள்ளைகள் விஷயத்தில் சற்று கவனம் தேவை. ஊதாரியாக செலவு செய்பவர்களாக மாறிவிடப் போகிறார்கள் தங்களுடைய பிள்ளைகள். நன்றாக படித்து கொண்டிருந்த பிள்ளைகள் படிப்பில் கவனம் செலுத்தாமல் தங்களுடைய கவனத்தை வேறு திசையில் திருப்பி கெட்டு போய்விடப் போகிறார்கள். பார்த்து கொள்ளுங்கள். நன்றாக வளர்ந்து ஒரு டிகிரி, இன்ஜினியரிங் அந்த மாதிரி படித்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிக செலவாளிகளாக இருந்து ஊதாரிகளாக ஆகிவிடப் போகிறார்கள். பார்த்து கொள்ளுங்கள். சில பேர் படிப்பை முடித்து நல்ல வேலையிலிருந்து நன்மதிப்பை பெற்றவர்கள் காதலில் விழுந்து, பெண் பிள்ளைகளாக இருந்தால் காதலில் விழுந்து ஏமாந்து விடப் போகிறார்கள். ஆண்களாக இருந்தீர்கள் ஆனால் தங்கள் பிள்ளைகள் ஆண் குழந்தைகளாக இருந்தால் காதலில் விழுந்து யாரையாவது ஒருவரை திருமணம் செய்து கொண்டு தனியாக சென்று விடப் போகிறார்கள். அதையும் பார்த்து கொள்ளுங்கள். இவ்வாறாக பிள்ளைகள் விஷயத்தில், ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பிள்ளைகள் விஷயத்தில் அனைத்து விஷயங்களிலும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். கவனத்தை செலுத்துங்கள். சம்பாத்தியம், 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 தொழில், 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 கடமை, கடமை, கடமை என்றில்லாமல் குடும்பத்திலும் சற்று கவனத்தை செலுத்தி, முக்கியமாக மனைவி உங்களுடன் ஒத்துழைப்பார்கள், கணவன் ஒத்துழைப்பார். ஆனால் குழந்தைகள் விஷயத்தில் கவனத்தை ஒரு மடங்கு இரு மடங்காக பெருக்கி பிள்ளைகளுடைய நலத்தை பேணி பாதுகாத்து கொள்ளுங்கள். இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு இரண்டரை வருடத்திற்குள்.
நான்காவதாக நண்பர்கள். நண்பர்கள் வட்டாரத்தில் சொல்லப்போனால் நண்பர்கள் வட்டாரத்தை எந்த ஸ்தான பலம் கொடுக்கும் ஒரு மனிதனுக்கு? பதினோராம் இடம், பன்னிரெண்டாம் இடம் மகரம், பதினோராம் இடம் தனுசு. அந்த தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் தற்போது கும்பராசிக்கு நான்காம் இடத்தில் பயணித்து கொண்டிருக்கிறார். அடுத்த இரண்டு மாதங்களில் மே மாத இறுதியில் குருவாகப்பட்டவர் மிதுன ராசிக்கு செல்கிறார். தங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி புதன் நீச்சம் பெற்று அந்த நீச்சம் பெற்ற புதன் வீட்டிற்கு ஐந்தாம் வீட்டிற்கு குரு செல்கிறார். அங்கிருந்து மிதுன ராசியிலிருந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக தங்களுடைய ராசியை பார்க்கிறார். எனவே நண்பர்கள் வட்டாரங்கள் அதிகமாகும், புது புது நண்பர்கள் சேர்வார்கள், நண்பர்களால் மிகுந்த நன்மை வரப்போகிறது. ஏதோ ஒரு வழியில் நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். இந்த இரண்டரை வருட காலத்தில், அடுத்து வரக்கூடிய இரண்டரை வருட காலங்களில் நண்பர்களால் உயர்வு, நண்பர்களால் பெருமை, நண்பர்களால் லாபம், நண்பர்களால் தொழில் மேன்மை, பொருளாதார உயர்வு போன்ற அனைத்து விஷயங்களும் நடக்கவிருக்கிறது. தங்களுடைய வெளிவட்டார தொடர்பில் இருக்கக்கூடிய உண்மையான நண்பர்களால். நூறு பேர் பழகுறாங்கன்னா எல்லாரையுமே நான் நண்பர்கள்னு நான் சொல்ல முடியாது. அதில் நீங்கள் தான் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். உண்மையான நண்பர்கள் அவர்களால் உங்களுக்கு உதவி உண்டு, நன்மைகள் உண்டு இந்த இரண்டரை வருட காலமும். இறுதியாக தங்களுடைய உறவினர்கள், அயலார், தொழில் விஷயங்கள், தொழில் சம்பந்தமான நண்பர்கள், இது போன்ற விஷயங்கள் பார்த்தீர்களானால் பத்தாம் இடம், பத்தாம் இடத்ததிபதியான செவ்வாய் ராசிக்கு ஆறாம் இடத்தில் நீச்சம் பெறுகிறார். நீச்சம் பெற்றதோடு மட்டுமில்லாமல் தங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே தொழில் விஷயத்தில் இந்த இரண்டரை வருட காலத்திற்கு சற்று கவனமாக இருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம், உங்களுடைய உழைப்புக்கேற்ற வருவாய் வருவது உறுதி. எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் நூறு சதவீதம் உறுதி. இருந்தாலும் செவ்வாய் இந்த சனி பெயர்ச்சி தினத்திற்கு பிறகு செவ்வாய் நீச்சமடைகிறார். பத்தாம் அதிபதி ஆறாம் வீட்டில் நீச்சமடைகிறார். பூமிகாரகனான செவ்வாய் நீச்சமடையும் போது நிலம் சம்பந்தமான, வீடு சம்பந்தமான விற்பனையில் உள்ளவர்கள், ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸ், தரகர்கள், அப்பார்ட்மெண்ட்ஸ், ஃப்ளாட்ஸ் ப்ரொமோட்டர் இது போன்ற தொழிலில் உள்ளவர்கள் தங்களுடைய தொழிலில் சற்று கவனமாக இருங்கள், நஷ்டம் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். ஆனால் முன்னேற்றம் முன்னேற்றம் தான், சந்தேகமில்லை. இவ்வாறாக கும்பராசிக்காரர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்றால், இந்த சனி பெயர்ச்சி நடந்த பிறகு அடுத்த இரண்டரை வருடங்களுக்கு என்ன செய்ய போகிறார்கள் என்றால், தங்களுடைய துன்பங்களை இன்பங்களாக மாற்றிக்கொள்ளப் போகிறார்கள். துன்பத்தை துரத்தப் போகிறார்கள். தான் செய்யக்கூடிய தொழிலும் தன்னுடைய வாழ்க்கையிலும் வெற்றியை நிலைநாட்ட போராடப் போகிறார்கள். கண்டிப்பாக வெற்றியையும் பெறப்போகிறார்கள். இவ்வாறாக மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி நடக்கப் போகின்ற சனி பெயர்ச்சிக்கு பிறகு கும்பராசிக்காரர்கள் அனைவருமே மிக நல்ல நிலையை எட்டப்போவது உறுதி. மிக அருமையான வாய்ப்புகளை பெறப்போவது உறுதி. அந்த வாய்ப்புகளையும் பயன்படுத்தி அதற்கு தகுந்தாற்போல் வெற்றிகளையும் சம்பாத்தியங்களையும் பலவிதமான அனுபவங்களையும் நல்ல அனுபவங்களையும் நல்ல நண்பர்களையும் பெறப்போகிறீர்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கின்ற கும்பராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் என்பதை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.